அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மைகள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த இந்த ரஜபு மாதத்தில் நோற்கக்கூடிய சுன்னத்தான நோன்பு பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரஜபு மாதத்தில் நம்ம ஒரு நோன்பு வைத்தால் கூட அதனால் நமக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். அந்த நோன்பு பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். நிச்சயமாக ஸ்வர்க்கத்தில் ஒரு ஆறு இருக்கின்றது. அதன் தண்ணீர் பாலை விட வெண்மையாகும். அதன் சுவை தேனை விட இனிமையாகும். எவர் ரஜபு மாதத்தில் ஒரு நோன்பை நோற்பாரோ அவருக்காக அந்த ஆற்றிலிருந்து Allah நீர் புகுத்துவான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸில் வருகிறது போல் சிறப்பு மிகுந்த இந்த ரஜபு மாதத்தில் நாம் நோன்பு வைப்பதால் நமக்கு அதிகப்படியான நன்மைகள் எழுதப்படுகின்றது. அது மட்டும் அல்லாமல் யார் ரஜபு மாதத்தில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நோன்பு வைப்பாரோ அவருக்கு அல்லாஹுவின் மிக பெரும் திருப்பொருத்தம் கிடைப்பது கடமையாகும். இன்ஷா Allah இந்த ஹதீஸ்களில் வருகிறது போல் இந்த ரஜபு மாதத்தில் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நோன்பு வைத்து நம்முடைய பாவங்களையெல்லாம் அல்லாஹ்விடம் இஸ்திஃபா செய்து நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.